வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் மிதிகம லசா என அழைக்கப்படும் லசந்த விக்ரமசேகர உயிரிழந்துள்ளார். இன்று காலை பத்து முப்பது மணியளவில் பிரதேச சபை தலைவர் நாற்காலியில் அமர்ந்திருந்த போது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த லசந்த விக்ரமசேகர மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முதற்கட்ட விசாரணைகளின்படி துப்பாக்கிச் சூடு நடத்திய இருவரும் ஒரு மோட்டார் சைக்கிளில் பிரதேச சபை வளாகத்திற்குள் வந்துள்ளனர். அவர்கள் கடிதத்தில் கையெழுத்திட வந்ததாக கூறி தலைவரை அணுகி துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரியப்படுகின்றது. பாதாள உலக குழு தலைவர் கெகல்பத்ர பத்மேவினால் சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்ட ரூபா ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை முறைகேடான சொத்துக்களை விசாரிக்கும் பிரிவினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நேபாளத்தில் இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட கம்பஹா பாபாவின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பதிவுகளை ஆராயவும் நீதிமன்றம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. கெகல்பத்ர பத்மேவின் வழிகாட்டுதலுக்கு அமைய நாட்டில் நடத்தப்பட்ட கொலை சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகள், வெடிபொருட்கள் போன்றவையும் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் சர்வதேச ரீதியில் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பை முன்னெடுத்துச் சென்றுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச நாடுகளில் சட்டவிரோதமாக துப்பாக்கிகள் கொண்டு வரப்பட்டுள்ளமையும் தெரியவந்துள்ளது. நுவரெலியா, மட்டக்களப்பு, பொலனறுவை, கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் நான்கு பிரதேச செயலக பிரிவுகளில் நுண்நிதி கடன்களை மீளச் செலுத்த முடியாதவர்கள் பற்றிய தகவல்களை திரட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அலுவலகம் பற்றிய அமைச்சர் ஆலோசனை குழுவினால் நியமிக்கப்பட்ட உபகுழு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. நுண்நிதி கடன் வழங்கல் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான எதிர்கால நடவடிக்கைகள் பற்றி ஆராய்வதற்கான நியமிக்கப்பட்ட குறித்த உபகுழு அதன் தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சமன்மலி குணசிங்கவின் தலைமையில் அண்மையில் கூடிய போதே இந்த அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் நுண் நிதி கடன்களால் பாதிக்கப்பட்டவர்களின் நிலுவைத் தொகை உள்ளிட்ட தகவல்களை திரட்டுவதற்கு முன்னோடியாக நுவரெலியா, மட்டக்களப்பு, பொலனறுவை மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் முறையே ஹட்டன், கோரளைப்பற்று தெற்கு, வெலிகந்தை மற்றும் வெள்ளவத்தை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தரவுகளை சேகரிக்க திட்டமிட்டிருப்பதாக உபகுழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதற்கு அமைய தகவல்களை திரட்டுவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அரசின் அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
நுண்நிதி கடன்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுப்பது அல்லது அவர்களை அந்த பிரச்சினையிலிருந்து மீட்டு எடுப்பதற்கான தலையீட்டை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பில் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இது தொடர்பில் மேலும் கலந்துரையாட நுண்நிதி தொழிற்துறையின் சங்கத்தின் பதிவு செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு நிறுவனங்களையும் அழைத்து கலந்துரையாடலை நடத்துவதற்கு இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான M A C S Chathuri Gangani, Thushari Jayasinghe, Anushka Thilakaratne, Sunil Ratnasiri ஆகியோரும் அரசாங்க அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். நாட்டில் நிலவும் மோசமான வானநிலை காரணமாக விபத்துகள் அதிகரித்துள்ளதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பாணந்துறையில் பன்னமபுர வீதியில் ஒரு கார் சறுக்கி கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் காரில் இரண்டு பேர் பயணம் செய்து கொண்டிருந்தனர். எனினும் விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அந்த பகுதி மக்கள் கயிறுகளின் உதவியுடன் காரை மீட்க இணைந்து பணியாற்றியுள்ளனர். முன்னால் வாகனம் வந்தபோது காரின் ஓட்டுநர் பிரேக் போட்டதாகவும் மழை காரணமாக வீதி வழுக்கும் தன்மை கொண்டதால் கார் வீதியை விட்டு விலகி கால்வாயில் கவிழ்ந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பல பகுதிகளில் இவ்வாறு விபத்து சம்பவம் இடம்பெறுவதாகவும் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தெற்கு கடற்பரப்பில் அண்மையில் கைப்பற்றப்பட்ட பாரியளவு போதைப் பொருளை தொகையை இந்நாட்டுக்கு கடத்தியவர்கள் தொடர்பில் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிநாட்டில் தலைமறைவாகியிருந்து இந்நாட்டில் பாரியளவு போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படும் தொவுந்தர பிரதேசத்தில் வசித்து வந்த செஹான் சத்சர அல்லது தெஹிபால மல்லி மற்றும் அவருடைய சகோதரரான துஷான் நெத்சர அல்லது கலுமலி ஆகியோர் தொடர்பில் இவ்வாறு சந்தேகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர்கள் இருவரையும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் இருவருக்கும் வெளிநாட்டு பயண தடை விதித்து கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம உத்தரவிட்டுள்ளார். தெற்கு கடலில் மிதந்து கொண்டிருந்த போது இலங்கை கடற்படை மூலம் எண்ணூற்றி முப்பத்தொன்பது கிலோகிராம் ஐஸ் ஹெரோயின் மற்றும் ஹஷிஷ் ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. தெஹிபாலமல்லி மற்றும் கலுமலி ஆகியோரால் குறித்த போதைப் பொருள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியக நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளது. இந்த சந்தேக நபர்கள் துபாய் அல்லது வேறு வெளிநாடுகளில் தலைமறைவாகியிருந்து இந்த போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வருவதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் இருவரின் தொலைபேசி பதிவுகளையும் வரவழைக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு காவல்துறையினர் நீதிமன்றத்தை கோரியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஐந்து கடற்தொழிலாளர்களையும் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். குறித்த சந்தேக நபர்களை எதிர்வரும் நவம்பர் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கையின் இன்றைய தினம் தங்கத்தின் விலை இருபதாயிரத்து இருநூறு ரூபாவால் குறைந்துள்ளது. செட்டியார் தெரு தங்க சந்தை தரவுகளின்படி நேற்றைய தினம் மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாவாக காணப்பட்ட இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்றைய தினம் மூன்று லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாவாக குறைந்துள்ளது. அதே நேரம் நேற்றைய தினம் மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாவாக காணப்பட்ட இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்றைய தினம் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாக குறைந்துள்ளது. கடந்த சில நாட்களாக நாலு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரித்த தங்கத்தின் விலை தற்பொழுது படிப்படியாக குறைந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான குற்றவாளியான இசாரா செவ்வந்தியை இந்தியாவுக்கு கடத்தியதில் சிலோன்பாய் என்ற நபருக்கு தொடர்புகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. நேபாளத்தில் செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டு கொழும்பு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்ட ஜே கே பாய் இதனை வெளிப்படுத்தியுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இசாரா செவ்வந்தி பிடிபட்ட போது சிலோன் பாய் நேபாளத்தில் இருந்துள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. ஜே கே பாயை போலவே சிலோன் பாயும் துபாயில் இருந்து மனித கடத்தல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. தெற்காசிய நாடுகளான இந்தியா, நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் மாலைதீவுகளில் மனித கடத்தல்காரர்களுக்கு இந்த சந்தேக நபர்களுக்கு மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தெரியவருகின்றது. குற்றவாளிகளுக்கு இந்தியாவில் தங்குமிடம் வழங்குமாறு வேறு நாட்டுக்கு தப்பிச் செல்ல தேவையான வசதிகளை வழங்கவும் குறித்த கடத்தல்காரர்களுக்கு ரூபா இரண்டு மில்லியன் முதல் அதற்கு மேல் பணம் வசூலிப்பதாக விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிலோன்பாய் தொடர்பாக விசாரணைகள் நடந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்தித்ததை தொடர்ந்து சீனா கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஆஸ்திரேலியா பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அப்போது ஆஸ்திரேலியாவுக்கு மூன்று வெர்ஜீனியா வகை அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை விரைவாக வழங்குவதை ட்ரம்ப் பகிரங்கமாக ஆதரித்தார். அத்துடன் ஆஸ்திரேலியாவுடன் ஒரு முக்கிய கனிம ஒப்பந்தத்தையும் ட்ரம்ப் அறிவித்தார். அல்பானிஸ் அரசாங்கத்துக்கு இந்த சந்திப்பு ஒரு முக்கிய ராஜதந்திர தருணத்தை குறித்தது. இரு நாடுகளுக்கு நட்பு ரீதியான சந்திப்பு சீனாவுக்கு கோபத்தை தூண்டியுள்ளது. ஏனெனில் சீனாவில் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியான்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தத்தை கண்டித்து அது பிராந்திய பதட்டங்களை தூண்டும் என்றும் புதிய ஆயுத போட்டியை தூண்டும் என்றார். அணுசக்தி பரவல் ஆயுதத்தை அதிகரிக்கும் மற்றும் ஆயுத போட்டியை அதிகரிக்கும் என்பதனை நாங்கள் எதிர்க்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது முடிவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணையலாம்.